சூரியகுமாரி இன்ஜின் இல்லாத வண்டிக்குள்ள உட்காந்து என்ன பண்ணிட்டு என்னதான் முதலாளி எப்படி வாங்குற தொழிலாளி ஒரு மரியாதை வேணாமா ஏண்டா உங்க முன்னால நான் தூங்கணும்னா கூட என் காலை ஆட்டிக்கிட்டே தான் தூங்கணும் ஏன் இல்லன்னா நான் செத்து போயிட்டேன்னு என்ன கொண்டு புதைச்சிட்டு என் செட்டையே வித்து போடுவீங்க அந்த வார்த்தை மட்டும் சொல்லாதீங்க என்ன முத முதல்ல வேலை சேர்த்த முதலாளி என்ன ஆனா தெரியும் ஆனாரு அடக்கம் நீ சொல்லு இருக்கிற சொத்து பத்தல் நான் வித்து புதுசா ஒரு லாரி வாங்கினாங்க ஒரு நல்ல நாணயமான டிரைவர் வேணும்னு என்ன தேர்தல் எடுத்தாங்க நானும் எல்லா சாமியும் கும்பிட்டு அவற்ற சாவி வாங்கி அப்படி லேசா கீரை இழுத்து

சினிமா பாக்கணும் மூணு நாள் லீவ் வேணும் எந்த மடப்பை ஊர்ல சேர்ந்தாப்புல மூணு நாள் சினிமா காட்டுறான் உங்க ஊர் தேட்டர்ல முதலாளி அட்டி சருப்பு போய் அந்த வண்டி டெலிவரி கொடுக்கணும் பாடுறா அண்ணா கொடுத்து அனுப்புங்க நம்மளால தானே ஏன்பா நீ வேற அவனுக்கு சப்போர்ட் பண்றியா நீ போய் இந்த கலெக்ஷன் எல்லாம் பண்ணிவிட்டு வீட்ல சாப்பிட்டு ஓடியா நீ இப்ப வண்டி வேலைய முடி சாயங்காலம் கொடுக்கணும் முதலாளி இந்த கேசு வழி லீவாத குடுக்கீங்களா அடே வேலை செய்யறவனுக்கு தாண்டா கேசு லீவு மெடிக்கல் லீவ் எல்லாம் உன்ன மாதிரி முண்டக்கட்டைக்கு எதுக்கடா லீவு அந்த வண்டி வேலைய முடி போடா என்னடா முறைக்குற ஏப்பா நம்ம ராமு கல்யாணம் ஆயிடுச்சாம ஒரு வாரத்தை கூட சொல்ல தெரியலடா நீ சாயந்திரம் எவ்வளவு போய் பாக்கணும் ஓ காருக்கு நடுவே பாரம் போடுறியா டே இப்பெல்லாம் திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க திடீர்னு புள்ளைய பார்த்துக்கறாங்க திடீர்னு டைவர்ஸ் பண்ணிக்கிறாங்க காரம் மாறி போச்சுப்பா முன்ன மாதிரி இல்ல ஏப்பா ராமு கல்யாணம் பண்ணியே எங்களுக்கு ஒரு வாய்ஸ் சோறு போடக்கூடாதா சாப்பாட்டை விடுப்பா

பார்த்தா நான் தாலி பொண்ணுக்கு பக்கத்துல இருந்த ஒரு கழவி தப்பா தாலி கட்டிட்டீங்க அந்த அந்த சட்டம் போட்டுக்கலாம்ல சண்டாளி சைலண்டாவே இருந்துட்டா இப்ப கிழவிட்டீங்கலைய இடிச்சு கொடுத்தே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன் என் மயத்தர் கிளம்பாதிக்கடா தேலைய பாருங்க வணக்கங்க

நானே வெடி வச்சேன் ரெடியாத்தான் இருக்காங்க வெடி குண்டுகிட்ட இருந்து நீ தப்பவே முடியாது வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் அதை பெருமை சூரியகுமார முதலாளி வண்டி ரெடி வண்டி ரெடியா இருந்தா

எங்க முதலாளிக்கு இதே வேலை வர்றவன் பொண்டாட்டி போற பொண்டாட்டி கணக்கு கூட பாருங்க உங்க பொண்டாட்டிய சைட் அடிக்காத பத்தில என்னங்க எப்படி பாக்குறான் அவனை கேட்டு பாக்குறா எங்க பாக்கணுமோ அங்கதான் பாக்கல என்ன சொல்ல மாறியாய் திடீர்னு வந்த ஏதோ கேட்ட பதில் சொல்றதுக்குள்ள அடிக்கிறியே சொல்லிட்டு அடியா அவன் என்ன பாத்து சொல்லியா உன்னத்தாயா பார்த்து சொல்ற என்னப்பா சொல்றியா ஆமாய்யா அப்ப என் பொண்டாட்டி பாக்கலியா என் பொண்டாட்டியவே நான் பாக்குறது இல்ல உன் புண்டாட்டியா எதுக்கு ஐயா பார்க்க போற

சூரியகுமார் இன்னைக்கு ஒன்னு ஒரு வழி பண்ணிடுறேன் இதுல அரை மாத்திரை போட்டாலே அரை மணி நேரத்துல ஆள் காலி ஆயிடுவான் உனக்கு ரெண்டு மாத்திரைய சேர்த்து போடுற ரெண்டே நிமிஷத்துல நீ காலி சூரிய குஞ்சி சூரியகுமார் உட்காரு

இப்பதான் கொஞ்ச நேரத்துல வருத்தம் இந்த தாரத்தப்பட்ட ஆர்டர் கொடுக்கும் நீ போய் இந்த எருபாட்டி விறகு கட்டை இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணு எதுக்கு இந்த நூறு ரூபாய வச்சுக்க கடைசியா உனக்கு வணக்கம் முதலாளி உயிரோட இருக்கீங்க என்னடா அங்க பாரு சாப்பிட்டான் அம்போன்னு போயிட்டான் மூத்துல கை வச்சு பார்த்தா மூச்சு நின்னு போச்சு செத்துட்டான் அடக்கமான பையன் அடக்கமான பையன் அடக்கமான பையன் சொல்லுவனே அடங்கித்தான் நம்ம கடையில வேலை பார்த்த பையனுக்கு நாம தான மரியாதை செய்யணும் அப்பதானே ஆத்மா சாந்தி அடையும் ஓடி போய் வாங்கிட்டு வாங்கடா முதலாளி என்ன தயவு செய்து அடக்கமான பையன் சொல்றாங்க சொல்லல தானா போயிடுவாரா முதலாளி முதலாளி

த்து போயிடுவான் இல்லைன்னா கையை காலை இழுத்துக்கிட்டு சாக கிடப்பான் இவன் பேய் மாதிரி வேலை செய்தாது இவன் புறவியா ராட்சச்ச புறவியா